முள்ளிவாய்க்கால் நினைவு தின நிகழ்வுகள் யாழ் மாவட்டத்தில் இன்று மாலை tamil தேசிய கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது.
யாழ் மாவட்டத்தில் மூன்று சமய ஸ்தலங்களில் இன்று மாலை ஆறு முப்பதுக்கு நினைவு தின நிகழ்வுகள் இடம்பெற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். யாழ் பெரிய கோவிலில் முதலில் மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து யாழ் வீரமகா காளியம்மன் கோவிலில் தேங்காய் உடைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாழ் நல்லூர் ஆலயம் ஒன்றில் தேங்காய் உடைக்கப்பட்டதுடன் கற்பூரமும் கொளுத்தப்பட்டு முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகள் நினைவு கூறப்பட்டனர். நினைவு தின நிகழ்வுகளில் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன், இ சரவணபவன், வடமாகாண சபையின் தவிசாளர் சி வி கே சிவஞானம், வடமாகாண சபை உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அவர்களை தவிர வடமாகாண சபையின் உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் முள்ளிவாய்க்கால் நினைவு தின நிகழ்வுகளில் பங்கேற்றனர். இதேவேளை யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் இன்றைய தினமும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. வீதி சோதனைகள் இடம்பெற்றதுடன் கோவிலில் விசேட பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்படவில்லை என எமது செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் tamil தேசிய கூட்டமைப்பு மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகங்கள் அமைந்துள்ள பகுதிகளுக்கான வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.